போதைப் பொருள் பாவனையும் சமூக சீர்கேடும் என்ற தலைப்பண்களால் ஒரு சில செய்திகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போதைப் பொருளை நாம் பேச ஆரம்பித்தாலே அது ஹலாலா ஹராமா என்ற கேள்விக்கு அப்பால் முஸ்லிம் சமூகத்தில் அது முற்றுமுழுதாக ஹராமாக்கப்பட்ட விடயம்தான் என்பதை நாமெல்லாம் அறிந்திருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற இந்த போதை வஸ்து தொடர்பாக நம்முடைய சமுதாயத்தோடு அவற்றை சிந்திக்கிற பொழுது, உலகளாவிய ரீதியில் நாம் சிந்திக்கிற நேரத்தில் எக்கச்சக்கமான சீரழிவுகளை நாம் நாளாந்தம் செய்தித்தாள்களினூடாக வானொலிகளினூடாக அறிந்து வருகின்றோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வெள்ளிக்கிழமை கூட நாடளாவ ரீதியில் இந்த போதைப் பொருள் தொடர்பாக எல்லா இடங்களிலும் ஆய்வுகளும் அதே போன்று பரிசோதனைகளும் இடம்பெற்றது. அந்த நாளில் மாத்திரம், சென்ற வெள்ளிக்கிழமை மாத்திரம், ஐஸ் என்று சொல்லுகின்ற இன்று இலங்கையையும் உலக நாடுகளையும் உலுக்கிக் கொண்டிருக்கின்ற பெருமளவான பாரிய உடலை நசுக்கி விடுகின்ற, ஆண்மை இல்லாதொழிக்கின்ற, ஒரு ஆணினுடைய பலத்தை இல்லாதொழிக்கின்ற அந்த ஐஸ் போதையோ அந்த போதைப் பொருளோடு சுமார் 407 நபர்கள் சென்ற வார வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஹேஷ் என்று சொல்லுகின்ற அந்த போதைப் பொருளோடு 354 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று கஜ்ஜா என்று சொல்லுகின்ற அந்த செடியின் அந்த பொருளோடு சுமார் 268 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வேறு வேறு மாத்திரைகளினூடாக 41 நபர்கள் சென்ற வார ஒரு நாளில் மாத்திரம் இலங்கையில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலத்தில் சுமார் 2, 3 அல்லது 5 வருடங்களுக்கு முன்னாடி போதை வஸ்துக்கு பேசு பொருளாக இருந்த ஒரு இடம்தான் கொழும்பு நகரம். அதிலும் ஒரு ஊரை மாத்திரம் மையப்படுத்தித்தான் இந்த ஊர்தான் போதை வஸ்து பொருட்களை விற்பனை செய்கிறார்கள் என்றெல்லாம் அதிக முஸ்லிம்கள் வாழுகின்ற அந்த ஊரை மையப்படுத்தி பேசிய பல செய்திகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.